அப்ப முதல்ல என்ன தப்பு பண்றாங்க பாருங்க, அந்த வீடியோ எல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. அதிமுக கொடி சட்டையை போட்டுட்டு ஒருத்தர் விஜயோட தவெக கொடியை காட்டுறாரு. அப்ப மேல இருந்து எடப்பாடி என்ன சொல்றாரு, அந்தா பாருங்க பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்றாரு. இது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு பேச்சு. அசம்பிளியில பேசி விஜய்க்கு அவர் சப்போர்ட் பண்றாரு, பிஜேபியும் விஜய் அந்த சமயத்துல தாங்கி பிடிக்கிறாங்க. அப்ப நீங்க தாங்கி பிடிக்கிறதோ சப்போர்ட் பண்றதோ நான் தப்பு அப்படின்னு நான் சொல்லல. அது என்ன உங்களுக்கு ஒரு கொள்கைகள் இருக்கலாம், அங்க நடந்த நீங்க வேற விதமா பார்க்கலாம், அதெல்லாம் தப்பு சொல்ல. அப்ப அதோட நீங்க கரூர் சம்பவத்தில் இதுதான் அப்படின்னு நீங்க ஒரு சப்போர்ட் பண்ணிருந்தீங்கன்னா அன்னைக்கு பேசுற பேசுதான் நீங்க இன்னைக்கும் பேசணும். தவெகவுக்கு அன்டியூ இம்பார்ட்டன்ஸை நீங்க பெரிய பெரிய தலைவர்களா கொடுத்து பேசி நீங்க அவங்க தவெக வளர்த்து விடுறீங்க. நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க எதுக்குமே பதில் சொல்லாதீங்க. உங்களுக்குன்னு உங்க கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு தவெகவுக்கு பதில் சொல்லுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to Unmaiyum Poimaiyum. அரசியல், அரசியல் கூட்டணிகள், அதற்காக அரசியல் கட்சிகள் எந்த அளவுக்கு தங்களோட கொள்கைகளையும் தாங்க பல காலங்களா பின்பற்றிட்டு வந்த அந்த வழிமுறைகளையும் விட்டு கூட போவாங்க, அரசியல் ஆதாயம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போது ஒவ்வொரு அரசியல் கூட்டணிகளும் நமக்கு நிரூபிக்கும். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த 10-15 ஆண்டுகளா ஒரே கூட்டணியா இருக்கிறாங்க அவங்க. அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிஜேபி உள்ள போகும் வரும், இப்படி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்தது. அதனால இன்னைக்கு அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் கூட்டணிகள் எல்லாமே அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஆதாயங்களுக்கு ஏற்ப ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இன்னைக்கு கூட்டணிகள் இருக்க தவிர கொள்கைகள் எல்லாம் கொஞ்சம் பின்புறத்துக்கு போயிடுச்சுங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அப்ப அதிமுக கூட்டணி நம்ம பேசும்போது ஆரம்பத்துல பாஜகவும் அதிமுக மட்டும் இருக்கும்போது அவங்க பெருசா முயற்சி பண்ண ஒரு விஷயம், விஜய் அவர்களோட கட்சியான தவெக உள்ள இழுத்து போட்டுறணும் அப்படின்னு அவங்க பெருவாரியா முயற்சி பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி விஜய் ஆரம்பத்துல பிஜேபியும் டிஎம்கே மட்டுமே குறை சொல்லிக்கிட்டு இருந்தாரே தவிர அதிமுக பெரிய அளவுல குறை சொல்லல. அதனால என்னைக்குமே எல்லாரும் என்ன யோசிச்சாங்க, அப்ப நான் கூட அப்படிதான் யோசிச்சேன், அதான் உண்மை. அதிமுகவும் விஜயும் கூட்டணி சேர்ந்து பிஜேபி வெளியே தள்ளி விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கூட இருந்துச்சு அன்றைக்கு அரசியல் சூழ்நிலையில அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அன்றைக்கு நிலவுச்சு. ஆனா அதை முறியடிக்கணுங்கிறதுக்காகவா என்னன்னு தெரியல, பிஜேபி உடனே களத்துல இறங்கி ஒரு பெரிய கூட்டணி அமைச்சு அதிமுகவோட சேர்த்து விட்டு, அது அதிமுகவோட கூட்டணின்னு சொல்ல மாட்டேன், சேர்ந்த எல்லாருமே பிஜேபியோட ஸ்ட்ரென்த் தான் உள்ள சேர்ந்திருக்காங்க. எதற்காக சேர்ந்தார்களோ அதை சேர்த்ததுக்குரிய காரணம் வந்து அமித்ஷாங்கிறத மறுக்க முடியாது. அப்ப இன்னைக்கு அதிமுக கூட்டணியும் பெரிய லெவல்ல பலப்பட்டு போச்சு. இனிமேல் கொடுப்பதற்கு அதிமுகவிடம் சீட்டு இல்லைங்கிற நிலைமை வந்துருச்சு. அதாவது நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம்னா அதிமுகவுக்கு தவெகவோட தேவை இருந்துச்சு. அவங்க என்ன நினைச்சிருந்தாங்கன்னா, வேண்டாம் பிஜேபி உள்ள வச்சுட்டு தவெக நம்ம 3 பேர் மட்டும் நின்றுலாம், 30-40 சீட்ல கொடுத்து டெபுட்டி சிஎம் அந்த மாதிரி ஏதாச்சும் பேசிட்டு விஜய் உள்ள கொண்டு வந்துட்டோம்னா ஒரு வலுவான கூட்டணி அமைஞ்சிரும், மற்றவங்க எல்லாம் தேவையில்லைன்னு நினைச்சிருந்திருக்கலாம். அப்படி ஒரு சூழ்நிலை தான் எடப்பாடி அவர்கள் ஒரு, அது என்ன பொறுத்த ஒரு அரசியல் ஒரு மிஸ்டேக், ஒரு பெரிய மிஸ்டேக் செஞ்சாரு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், கடந்த 50 ஆண்டுகளா 50-60 ஆண்டுகளா திமுகவும் அதிமுகவும் மட்டும்தான் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அதிமுக பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருக்கிற தமிழகத்தோட மிகப்பெரிய கட்சி அதிமுக. அதுவும் ஜெயலலிதா அம்மையார் காலம் வரைக்கும் அதிமுக தொடங்கி ஜெயலலிதா அம்மையார் காலம் வரைக்கும் தமிழகத்தோட நம்பர் 1 கட்சினா ஓட்டு வங்கி நீங்க பாத்தீங்கன்னா அநேகமா அது என்றைக்குமே திமுக ஒரு படி கொஞ்சம் மேலதான் இருக்கும். அதிமுக தான் அன்டிஸ்பியூட்டட் நம்பர் 1 இருக்கும். சில சூழ்நிலைகள் ஒவ்வொரு தடவையும் மாறி திமுக கொஞ்சம் மேல வரும். பட் நம்பர் 1 பார்ட்டி கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக கொஞ்சம் மேல இருக்கும். அது எடப்பாடி அவர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த கொஸ்டின் கம்ப்ளீட்டா கீழே போய் இன்னைக்கு நீ ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ திமுக தான் நம்பர் 1 பார்ட்டிங்கிற லெவல அதுக்கு போயிருச்சு. காரணம் எடப்பாடி அவர்கள் சொன்னாலும் ஸ்டாலின் அவர்களோட தலைமையும் நல்லா இருக்குன்னு ஒரு ஃபீல் பண்றதுனால திமுக அன்றைக்கு மேல வந்துருச்சுங்க மாதிரி ஒரு அதான் நிதர்சனமான உண்மை. பிக்சர் கூட சொல்ல முடியாது, நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த சூழ்நிலையில ஒரு சில அரசியல் மிஸ்டேக்ஸ் அவர் பண்றாரு. ஆரம்பத்துல அவங்களும் பிஜேபி என்ன நினைச்சாங்கன்னா அந்த கரூர் வழக்க கையில வச்சு நம்ம விஜய் ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதை தொடர்ச்சியாக தான் ரொம்ப நாளா அவர் விசாரிக்காம கடைசியில அவரை கூப்பிட்டு அவரை கடைசியா கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கிற வரைக்கும் அவர்கிட்ட பாக்குறாங்க, நீ உள்ளவா உள்ளவான்னு பல பேச்சுவார்த்தை நடந்து மறைமுகமா பின்னால சொல்றாங்க. நிச்சயமா நடந்திருக்கவும் கூடும். அப்ப அந்த சூழ்நிலையில அப்ப கூட விஜய் அவங்களோட சேர மறுக்கிறதுனால இனிமேல் விஜய் நம்ம கூடாரத்துக்கு வரமாட்டான்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அல்லது இனிமேல் கொடுப்பதற்கு சீட் இல்லை, விஜய் வந்தாலும் நமக்கு வேண்டாங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப முதல்ல என்ன தப்பு பண்றாங்க பாருங்க, அந்த வீடியோ எல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. அதிமுக கொடி சட்டையை போட்டுட்டு ஒருத்தர் விஜயோட தவெக கொடியை காட்டுறாரு. அப்ப மேல இருந்து எடப்பாடி என்ன சொல்றாரு, அந்தா பாருங்க பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்றாரு. இது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு பேச்சு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதிமுக தமிழகத்தின் பிரதான கட்சியா இருந்த ஒரு கட்சி, இன்றைக்கும் நம்பர் 2 ஒரு பிரதான பெரிய வாக்கு வங்கி உள்ள கட்சி. தவெக இதுக்கு முன்னால் உங்களோட கூட்டணியில இல்ல, இதுக்கு முன்னால் அரசியல் களத்திலே கிடையாது. இன்றைக்கு புதுசா வர்றாங்க, எவ்வளவு ஓட்டு வங்கி இருக்குன்னு தெரியாது. அந்த கட்சிக்கு நீங்க வழிய போய் இப்படி பேசுறது வந்து பொதுமக்கள் மத்தியில அதிமுக பலவீனப்பட்ட மாதிரி ஒரு காட்சி எனக்கு ஏற்பட்டுச்சு. ஆனா என்ன அது சில பேர் சொன்னாங்கன்னா அது பாசிட்டிவ், நாளைக்கு விஜய் தம்பக்கம் இழுக்க ஒரு முயற்சி பண்ண ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். நிச்சயமா மாஸ்டர் ஸ்ட்ரோக் கிடையாது. அதை நீங்க வேற மாதிரி பண்ணிருக்கணும். பப்ளிக்ல நீங்க வேற மாதிரி காரியங்கள் பண்ணியிருந்திருக்கணுமே தவிர இரண்டாம் கட்ட தலைவர்கள் அல்லது அதுக்கு கீழே உள்ள தொண்டர்கள் மூலமா அதில் உள்ள காரியங்களை வச்சிருக்கணுமே தவிர தலைவரான நீங்களே அந்த விஷயத்துல ஈடுபட்டு இருக்க கூடாது. அப்புறம் இன்னொரு பெரிய ஒரு அரசியல் மிஸ்டேக் அவர் என்ன பண்றாருன்னா, மக்களுக்கு அரசியலை பார்க்கணும், அதான் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த கரூர் துயர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் வெகிமெண்டா எந்திரிச்சு நின்று முட்டு கொடுக்குறேன்னு சொல்ற மாதிரி விஜய்க்கு அவர் சப்போர்ட் பண்ணி பயங்கரமா அவர் வந்து அசம்பிளியில பேசுறாரு. அசம்பிளியில பேசி விஜய்க்கு அவர் சப்போர்ட் பண்றாரு. பிஜேபியும் விஜய்க்கு அந்த சமயத்துல தாங்கி பிடிக்கிறாங்க. அப்ப நீங்க தாங்கி பிடிக்கிறதோ சப்போர்ட் பண்றதோ நான் தப்பு அப்படின்னு நான் சொல்லல. அது என்ன உங்களுக்கு ஒரு கொள்கைகள் இருக்கலாம், அங்க நடந்த நீங்க வேற விதமா பார்க்கலாம், அதெல்லாம் தப்பு சொல்ல. அப்ப அதை விட நீங்க கரூர் சம்பவத்தில் இதுதான் அப்படின்னு நீங்க அவர் சப்போர்ட் பண்ணிருந்தீங்கன்னா அன்னைக்கு பேசுற பேசுதான் நீங்க இன்னைக்கும் பேசணும். ஆனா கரூர் சம்பவத்துல நீங்க அதுக்கப்புறம் உடனே அவரை சப்போர்ட் பண்ணிட்டு இன்னைக்கு விஜய் உங்களை கிரிட்டிசைஸ் பண்றாருங்கிற ஒரே காரணம், குறை சொல்லுகிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க நேரா அதை மாத்தி கரூர் சம்பவத்தை எல்லாத்தையும் விட்டு ஓடி போனவன் தானே, கரூர் சம்பவத்துல மக்கள் உன்னை நம்பி வந்து 41 பேர் செத்தாங்களே, 22 நாள் அதுக்கப்புறம் நீ மௌன விரதம் இருந்தவன் தானே நீங்க சொல்றது ஒரு முட்டாள்தனமான நகைப்புக்குரிய விஷயம். ஏன்னா அப்பெல்லாம் அவர் வேற மாதிரி இருந்தாரா? அப்ப இன்னைக்குதான் விஜய் மாறிட்டாரா?
நீங்க ஆரம்பத்துல சப்போர்ட் பண்ணும்போது அவர் அப்படித்தான் இருந்தாரு. அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க சப்போர்ட் பண்ணிக்குவீங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்க எடுத்து தூக்கி வீசிடுவீங்கன்னா அது என்ன கொள்கை, என்ன இது? 41 பேர் உயிரிழந்த விஷயம். அப்போ உங்களுக்கு இப்படியும் பேசுவீங்க அப்படியும் பேசுவீங்க, உங்களுக்கு பாலிடிக்ஸா? ஒரு கேவலமான ஒரு விஷயம் என்ன பொறுத்த வரைக்கும். அன்றைக்கு நீங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க, சரியோ தப்போ ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க, இன்றைக்கும் அது தொடரும் இருக்கட்டும். அதை கிரிட்டிசைஸ் பண்ணாலும் அன்னைக்கு பண்ணது அவங்க திமுக பண்ணது தப்புதான் சொல்லணும். இப்ப எப்படின்னா, அப்ப நீங்க இப்ப விஜயால கிரிட்டிசைஸ் பண்றீங்க, அப்ப திமுக பண்ணது சரியா? இப்ப நீங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறீங்க? அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு அரசியல் கட்சின்னு இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது அதுல நிக்கணும். அந்த நிலைப்பாடுல நீங்க எந்த விஷயத்திலுமே நீங்க நிக்கலன்னு உங்களுக்கு ஆல்ரெடி பேர் இருக்கு. இப்ப அந்த விஜய் விஷயத்துல உங்களை ஊழல் கட்சின்னு அவர் சொல்றாருன்னா ஃபேக்ட் தானே. உங்க கட்சியோட தலைவி வந்து ஊழல் குற்றச்சாட்டுல அவங்க கன்விக்ட் ஆகி அவங்க சுப்ரீம் கோர்ட்ல மேல போகும்போது அவங்க A2வா இருக்கிற சசிகலா கன்விக்ட் ஆனாங்க, இவங்க இறந்து போயிட்டாங்கன்னா கன்விக்ட் ஆகல, அவ்வளவுதான். A2 convict ஆனா A1 automatic convict ஆன மாதிரி தான். ஆனால் உங்களை ஊழல் கட்சின்னு அவர் சொல்லும் போது நீங்க நான் ஊழல் கட்சி இல்ல, உன கட்சியில சேர்ந்திருக்கான் அவன் இவன் இப்படி நீங்க விமர்சனம் பண்றது வேற விஷயம். அதை விட்டுட்டு கரூர்ல ஓடி போனோம்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க சப்போர்ட் பண்ணீங்களா? ஓடி போனோம்னா சப்போர்ட் பண்ணீங்களா? அப்ப உங்க அரசியல் ஆதாயத்துக்காக யாருனாலும் என்னதான் தூக்கி பிடிச்சிருவீங்களா? அப்போ அவர் தப்பு பண்ணவரா? தப்பு பண்ணவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்களா? அப்படி ஒரு கேள்வி வரும். அப்ப அவர் தப்பு பண்ணலைன்னா அன்னைக்கு இல்ல நாங்க தப்பு பண்ணல சப்போர்ட் பண்றேன்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு தப்பு பண்ணாதவர் அப்ப அதே விஷயத்தை சொல்லி இன்னைக்கு நீங்க தப்புன்னு பேசக்கூடாது. என்ன பொறுத்த வரைக்கும் ஒன்று அது சரின்னு இல்லைங்க. திமுக அரசு பண்ண தப்பு, விஜய் அன்னைக்கு மாட்டி விடத்தான் பட்டார் நீங்க சொல்லுங்க. இல்ல விஜய் பண்ணது தப்புன்னு சொன்னீங்கன்னா திமுக அரசு பண்ணது சரின்னாயிரும். இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கிறது யாருக்குமே தெரியல. உங்களுக்கு ஆதாயம் இருக்குங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு நீங்க வாய் கொண்டு பேசுறீங்க, விஜய்க்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியன்றீங்க. அப்ப ஏன் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு அவர்கிட்ட போய் நீங்க வழியை போய் கூட்டணி பேசுறீங்க? ஒரு நாள் விஜய்கிட்ட நான் ஒண்ணு சொல்லுவேன், ஒரு நாளும் அதிமுக பிஜேபி அவர் போய் கூட்டணி பேசுனது, திமுக அவர் கூட்டணி பேசுனது இல்ல. அவர் சின்ன சின்ன கட்சியோட காங்கிரஸுக்கு தான் அவர் ஃபீல சுட்டார். இவங்கெல்லாம் அங்க போய் எங்களுக்கு வேணும் வேணும் வேணும்னு பேசுறாங்க. அவர் அரசியலை என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு சூடான ஒரு டெசிஷன் எடுத்திருக்காரு. எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இது வரைக்கும் அதுல நிக்கிறாரு, இனிமேல் எப்படி நிக்க போறாருன்னு பார்ப்போம். எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பிஜேபியோடு சேர மாட்டேன் அப்படிங்கிற ஒரு டெசிஷன்ல அவர் தெளிவா நிக்கிறாரு. நீங்க என்ன ஆனாலும் நான் பிஜேபியை விட மாட்டேன்னு ஒரு டெசிஷன்ல நிற்கும் போது அந்த கதை விஜய்க்கு சாத்தப்படுது. அப்ப விஜய் அந்த முடிவு எடுத்துறாரு, இனிமேல் அதிமுக நம்ம நிக்க முடியாது. ஏன்னா அதிமுக பிஜேபி எந்த கண்டிஷன்லையும் விடாதுங்கும் போது நம்மளோட கொள்கை எதிரியான பிஜேபியோடு சேர முடியாதுன்னு அவர் அந்த விசாரணைக்கு அப்புறமும் இன்னும் தனியா நிக்கிறாருன்னா ஒரு பெரிய விஷயம் தான். அப்ப விஜய் தன்னோட அரசியல் எதிர்காலத்தை முடிவு பண்ணி விட்டாருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பிஜேபியோட சேர்ந்திருந்தார் அப்படின்னா விஜயோட அரசியல் எதிர்காலம் சுருங்கி போயிருந்திருக்கும் நிச்சயமா. அதிமுகவோட அவர் சேர்ந்தா கூட 40-50 எம்எல்ஏ வாங்கி அவர் ஜெயிக்கலாம். பட் பிஜேபியோட சேர்ந்த ஒரு 20-25 எம்எல்ஏ வாங்கினாலும் அடுத்த எலெக்ஷன்ல அவர் இருக்க மாட்டார்னு அவருக்கு தெரியும். அதனால அவர் தெளிவா நான் தனிச்சிருந்தாலும் நிப்பேனே தவிர பிஜேபியோட சேர மாட்டேன்னு நிக்கிறார். நீங்க அதிமுகங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். திமுகக்கும் அதிமுகக்கும் கொள்கை அளவுல பெரிய வித்தியாசம் கிடையாது. நீங்க பெரிய லெவல்ல நீங்க வித்தியாசப்படுத்தி பாத்தீங்கன்னா ரெண்டுமே திராவிட கட்சியா இருக்க முடியாது. காமராஜர் சொன்ன மாதிரி ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். ஒரு விஷயம் ரிசர்வேஷன் எடுத்தீங்கன்னா அதிமுக ஒரே கொள்கை தான், டிஎம்கே ஒரே கொள்கை தான், காசு எழுதுனா அது அதிமுக ஒரே கொள்கை தான், திமுக எல்லாமே ஒரே கொள்கை தான். ஆனால் கருணாநிதி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு லைன்ல தொடங்கப்பட்ட கட்சி தான் அதிமுகங்கிறத மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஏன்னா அதிமுக வந்து திமுக இருந்து பிரிஞ்ச கட்சி. அதனால அண்ணா திமுகவோட ஃபவுண்டர் அண்ணா பேரை வச்சே தொடங்க கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப கொள்கையில வித்தியாசம் கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எம்ஜிஆர் ஜெயலலிதா சக்சஸ்ஃபுல்லா தான் கட்சியை நடத்துனாங்கன்னா சில விஷயங்கள் அவங்க சில ஸ்டாண்ட் எடுக்கும்போது அதான் 72ல ஆரம்பிச்சதுல இருந்து இன்ன வரைக்கும் அந்த சில ஸ்டாண்ட்ஸ்ல அவங்க மாறவே மாட்டாங்க. அப்ப தொண்டர்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். நீங்க விஜய் மாதிரி நேற்று அரசியலுக்கு வந்த ஒருத்தர்ட்ட போய் நின்று பச்சை கொடி காமிச்சாச்சு, தயவு செய்து வந்துருங்க மாதிரி காலில் விழாத குறையா நீங்க பேசும்போது அது ஒரு நல்ல ஆப்டிக்ஸ் கொடுப்பது அல்ல. இப்ப கூட நீங்க பேசிட்டு உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க, நீங்க வந்து ஒரு பெரிய கட்சி பண்ணாலும் பெரிய கூட்டணி வந்துருச்சு, நம்ம பலமா போட்டினா நம்ம ஜெயிக்கலாம், நீங்க தப்பே கிடையாது. ஆனா அப்ப நீங்க விஜய் குறை சொல்லக்கூடாது நான் சொல்ல மாட்டேன். விஜய் குறை சொல்லுங்க, என்னத்துக்கு குறை சொல்லுங்கன்னா வேற விஷயங்களை சொல்லி சொல்லுங்க. நீங்க அவருக்கு ஆதரிச்ச கரூர் விஷயத்திலே இப்போ அவரை குறை சொன்னீங்கன்னா அப்ப அன்று நீங்க பச்சோந்தித்தனமா அரசியல் பண்ணிருக்கீங்கிறது மக்களுக்கு அப்பட்டமா தெரியும். அது ஒரு நல்ல ஆப்டிக்ஸ் கிடையாது. இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள் is still an untested politician. இன்றைக்கு வரைக்கும் சீமான் 8% வாக்கு வாங்கியிருக்காரு. விஜய் எவ்வளவு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல. அப்போ அதிமுக என்றைக்கு இன்னொரு விஷயத்தை நல்லா மைண்ட்ல வச்சுக்கணும். நான் திருப்பி திருப்பி எல்லா இதுலயுமே வீடியோ நான் தான் சொல்றேன். உங்கள் வளர்ச்சியோ தடுக்கிறது உங்க வாக்கு வங்கியை குறி வச்சுதான் இன்னைக்கு பிஜேபியும் தவெகவும் அரசியல் நடத்துது. ஏன்னா டிஎம்கேல இதுக்கு அடுத்தது யாரு, அடுத்ததுக்கு அடுத்தது யாருங்கிற வரைக்கும் அங்க லீடர்ஷிப் கரெக்டா இருக்கு. அப்ப அதிமுகவுல இருந்தா மீதி ஓட்டு எங்க இருக்கு? அதிமுக. அடுத்த பெரிய கட்சி அதிமுக. அதிமுகவை தேய்ச்சி தேய்ச்சி தான் அடுத்து தமிழகத்துல ரெண்டாவது கட்சி வளர முடியும்னு அவங்க முடிவுக்கு வந்துட்டாங்க. அந்த முயற்சியில விஜய் மட்டும் இல்ல பிஜேபி இறங்கும். அப்ப அதுல உங்களை தேய்க்கணும்னு நினைக்கிற, உங்களை அழிக்கணும்னு நினைக்கிற ஒருத்தரை நீ கூட வச்சிருக்கிறீங்க. அப்போ அந்த சூழ்நிலையில விஜயும் நீங்க சேர்த்து கூட வச்சிருந்தீங்கன்னா it will be politically suicidal டெசிஷனா கூட அது இருந்திருக்கலாம். அப்ப நீங்க விஜயை குறை சொல்லும்போது என்ன சொல்லலாம், நீங்க ஒரு முடிவு பண்ணிடணும். வேண்டாம் அப்படின்னா வேண்டாம், வேணும்னா வேணும். அல்லது நீங்க வேண்டாம் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் பழைய தவறுகள், நம்ம பண்ண தவறுகள் இருக்கு பாத்தீங்களா, அதே இதே திருப்பி நீங்க மாத்தி சொல்றீங்க. அதை நீங்க பண்றதை தவிர்க்கலாம். விஜய் நீங்க குறை சொல்லணும்னா உங்களுக்கு 1000 விஷயங்கள் இருக்கு. இப்ப இந்த ஜனநாயகன் பட விஷயம் வருதுன்னா அதுல வந்து பிஜேபி இன்னைக்கு மக்களுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். நான் பெரிய விஜய் ரசிகன்லாம் கிடையாது. ஆனால் ஒரு படம் ரிலீஸுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணணுமா அப்படிங்கிறது எல்லா மக்களுமே பார்க்கத்தான் செய்யறாங்க. அப்போ அந்த விஷயத்துல நீங்க ஒரு ஸ்டாண்ட் இது வரைக்கும் எடுக்கல. நீங்க அப்ப சொல்லுங்க தப்புதான் விஜய் பண்ணுன்னு சொல்லுங்க, மக்கள் ஒத்துக்குவாங்க. ஆனா இதே படம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி நீ விஜய் ஜனநாயகன் ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு இப்ப ஜனநாயகன் ரிலீஸ் பண்ணா தப்புன்னு சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் மாறுபாடா இருக்கும். அதே மாதிரிதான் நீங்க இப்ப பேசுறது இருக்கு. விஜய் உங்களோட அரசியல் எதிரியா நீங்க பாருங்க, நாங்க தப்பே சொல்லல. ஆனால் அரசியல் களத்துல மக்கள்கிட்ட வந்து டபக்கு டபக்குன்னு ஒரு குரங்கு ஜம்ப் பண்ற மாதிரி இந்த மரத்துக்கு அந்த மரத்துக்கு ஜம்ப் பண்ணீங்க அப்படின்னா ஆல்ரெடி வீக்கா இருக்க உங்க கட்சி வந்து உங்க தலைமையை மதிக்காது. உங்க கட்சி மட்டும் இல்ல, உங்க கூட்டணியில இருக்கவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க. இன்றைக்கே சூழ்நிலை என்னன்னா அதிமுகவோட சீட்ல இருக்க மட்டும்தான் அதிகபட்சமா நீங்க போட முடியும். மீதி எல்லா கூட்டணி தலைவர்களும் அமித்ஷாவையும் பிஜேபியும் தலை நோக்கி தான் பாக்குறாங்கிறத நிதர்சனமான உண்மை. AIADMK has lost its position of preeminence. AIADMK கூட்டணியில ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரைக்கும் 234 தொகுதியிலையும் அவங்க யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் கேண்டிடேட். கூட்டணி யார் இருந்தாலும் சரி அந்த அம்மா தான் எல்லாத்தையுமே டிட்டர்மைன் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் காலத்திலே அப்படிதான். அப்படி இருந்த ஒரு கட்சியில் இன்னைக்கு நீங்க இருந்துட்டு அதோட பவரை நீங்க குறைக்கிறீங்க. இந்த காரியங்களை பண்ணாதீங்க.
தவெக என்பது ஒரு கட்சி பெரிய லெவல்ல வளர்ற ஒரு கட்சின்னு தெரியறதுக்கு முன்னாடியே நீங்க வழிய போய் கொடை புடிச்சிட்டு அங்க போய் நின்னது மக்களுக்கு அது பார்க்கறது கொஞ்சம் அசிங்கமா தான் அன்றைக்கு இருந்துச்சு. இன்றைக்கு நீங்க ஒரு பொசிஷன் ஆஃப் பவர் நீங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்கள குறை சொல்றீங்கன்னா குறை சொல்லுங்க, அது யாருமே தப்புன்னு சொல்ல. ஆனால் என்னத்துக்கு குறை சொல்றோங்கிறத மனசுல வச்சுட்டு நீங்க குறை சொல்லணும். கரூர் சம்பவத்தை குறிச்சு இனிமேல் நீங்க பேசாம இருக்கிறதா நல்லது. ஏன்னா இன்றைக்கு பாருங்க, திமுக கரூர் சம்பவத்தை குறிச்சு பேசுறதே இல்லை. ஏன்னா அது ஒரு பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி. மக்கள் அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது ஒரு நல்ல ஆப்டிக்ஸா இருக்காது. நம்ம என்ன செய்ய போறோங்கிற மக்கள் எதிர்பார்ப்பாங்களே தவிர அவன் தப்பு பண்ணிட்டான் அவன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஆட்சி நடத்துறது வந்து ஆட்சி கிடையாது. ஏன்னா ஜெயலலிதா மாதிரி எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் சொல்லுவாங்க, கடந்த கவர்மெண்ட் கஜானாவை காலியா காலியா வச்சுட்டு போயிடுச்சு, கடந்த கவர்மெண்ட் கஜானாவை காலியா வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க நீங்க சொல்லி செய்யணும். அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன்னு செய்ய வேண்டிய இந்த சூழ்நிலையில 5 வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க, அதை நீங்க எடுத்துட்டு போங்க. தவெக என்று அரசியல் ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத ஒரு கட்சியை நீங்க எதிர்த்து பேசி அந்த கட்சியை நீங்க வளர்த்து விடுறீங்க. உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. கேட்டாங்கன்னா ஆமாங்க இருக்குங்க இந்த விஷயத்துலன்னு சொல்லிட்டு போங்க. தாவேக்காக்கு அன்டியூ இம்பார்ட்டன்ஸை நீங்க பெரிய பெரிய தலைவர்களா கொடுத்து பேசி நீங்க அவங்க தவெக வளர்த்து விடுறீங்க. நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க எதுக்குமே பதில் சொல்லாதீங்க. உங்களுக்குன்னு உங்க கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு தாவேக்காக்கு பதில் சொல்லுங்க. சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. கரூரை பத்தி பேசி அதை குறை சொல்லி இப்ப பேசாதீங்க. அது இன்றைக்குள்ள அரசியல் தேவையில்லை. ஏனென்றால் நம்ம ஒரு தடவை தெரியாம அவனை ஆதரிச்சிட்டோம், அப்ப அதுக்குள்ள போகாம மற்ற விஷயங்களை சொல்லி விஜய் நீங்க டார்கெட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. நீங்க தொடர்ந்து விஜயை குறிச்சு பேசிட்டே இருக்க நீங்க என்ன நினைக்கிறீங்க அவருக்கு பதிலடி கொடுத்தோம்? நிச்சயமா கிடையாது. இது விஜய்க்கு பிளஸ் தான். இன்னைக்கு விஜய் பத்தி நியூஸ் எதுவுமே கிடையாது. நீங்க அவரை பத்தி பேசிதான் விஜய் ஒரு பேசு பொருளாக்குறீங்க, அரசியல் களத்துல திருப்பியும் பெரிய ஆளாக்குறீங்க. அதனால அதிமுக பிள்ளையார் சுழி போட்டு நீங்க சொன்னது ஒரு மிகவும் தவறான விஷயம், ஒரு அரசியல் இம்மெச்சூர் டெசிஷன். அது உங்களை மாதிரி ஒரு சீசன் பொலிட்டிஷியன் மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்கல. நீங்க வெயிட் அண்ட் வாட்ச்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் பாருங்க, திமுக காங்கிரஸுக்கும் வெயிட் அண்ட் வாட்ச் தான் நடந்துகிட்டு இருக்கு. உடனே பாஞ்சு ஒரு வாய்ப்பு கிடைச்சோம் உள்ளவா உள்ளவா நீங்க கூப்பிட்டது அதிமுக பலவீனப்படுத்துச்சானா நிச்சயமா பலவீனம் தான் படுத்துச்சு. ஏன்னா அதிமுக லீடர் பேஸ்ட் பார்ட்டி. அந்த பார்ட்டியில நீங்க லீடர்ஷிப்புக்கு வந்திருக்கீங்கன்னா எக்ஸிபிட் லீடர்ஷிப், அதாவது தலைமைத்துவத்தை நீங்கள் உங்கள் தொண்டர்களுக்கு காண்பிக்க வேண்டும். காண்பிக்கவில்லை என்றால் நீங்க இதே மாதிரி 40-50 சீட்டு உள்ள கட்சியாவே இருந்துட்டு இருப்பீங்க. காலப்போக்கில் அதிமுக மெது மெதுவா யானை தேஞ்சு கட்டெரும்பு சுச்சுவேஷனுக்கு ஆயிரும். அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் நீங்க பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொல்லி அந்த கட்சியை நீங்க கொண்டு வந்து நிப்பாட்டினீங்க அன்னைக்கு. இனிமேலும் அந்த தப்பை பண்ணாதீங்க. விஜய் பற்றி பேசாதீர்கள். நீங்க பேசிதான் விஜய் பெரிய ஆளாக்குறீங்க. அது பண்ணாம இருந்தீங்கனாலே போதும், விஜய் பெரிய ஆளாக மாட்டார். மீண்டும் சந்திப்போம்.